வழக்கமான ட்ரேயில் வழக்கமான காஃபி டம்ளர்களில் வழக்கமான காஃபியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் நிதானமாய் நடந்து சென்று எல்லோருக்கும் விநியோகித்த சுலோச்சனா வழக்கத்திற்கு மாறாக எல்லோருடைய முகத்திலும் ஒருவித சந்தோஷம் கொப்பளித்து கொண்டிருப்பதைக் கண்டு யோசனையில் ஆழ்ந்தாள். அம்மா சுலோச்சனா, முதல்ல உன்னோட மாமனாருக்கும் மாமியாருக்கும் கொடுமா என்று யாரோ ஒரு பெண்மணி பெரும் சிரிப்புடன் சொல்ல, என்னது இப்பவே அவங்கள மாமனார் மாமியார் ஆக்கிட்டாங்களா? இன்னொரு குரல் அதைவிட சந்தோஷத்துடன் சொல்லி மகிழ, பின்ன மாப்பிள்ளை பையன் தேங்காய் உடைச்சாப்புல பளிச்சுன்னு பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரே, அது போதாதா? கல்யாணமே முடிஞ்ச மாதிரி தானே? தரகர் வெற்றி களிப்பில் வெற்றியிலேயே கொதிப்பிக் கொண்டு கூவினார். சுலோச்சனாவிற்கு நடப்பதெல்லாம் கனவா இல்லை நிஜமா என்று சந்தேகமாய் இருந்தது. என்னடா இது அதிசயத்திலும் அதிசயமாயிருக்கு. வழக்கமாக போய் சொல்லி அனுப்புகிறோம்னு தானே சொல்லுவாங்க, ஆனால் இந்த மாப்பிள்ளை இங்கேயே இப்போவே முடிவை சொல்லிட்டாரே. அவளையும் மீறி அவள் முகத்தில் வெக்கமும் சந்தோஷமும் மாறி மாறி மிளிர்ந்தன. மனதினுள் தோன்றியிருந்த அந்த உற்சாகத்தின் காரணமாய் வழக்கமாய் ஏனோ தானோவென்று இஷ்டமே இல்லாமல் காஃபி விநியோகிக்கும் சுலோச்சனா இன்று முதன் முதலாக பெண் பார்க்கும் படலத்தை சந்திக்கும் இளம் பெண்ணை போல் சிரித்த முகத்துடன் விநியோகித்தாள். என்றுமே இல்லாத புது பழக்கமாய் தைரியமாய் மாப்பிள்ளையின் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள், புன்னகைத்தாள். பதிலுக்கு அவனும் புன்னகையை சிந்த பரவசத்தில் திளைத்தாள். கனவு குமிழிகள் எங்கிருந்தோ கிளம்பி வந்தன. வெள்ளுடை தேவதைகள் தயாராகினர். அவள் வரிசையாக ஒவ்வொருவரிடமும் சென்று காஃபி ட்ரேயை நீட்ட எல்லோருமே சிரித்த முகத்துடன் எடுத்து பருகினார். ஆனால் சம்பூரண மட்டும் பச்சென்று அலட்சியம் காட்டிவிட்டு தலையை இடவளமாக ஆட்டி மறுத்ததோடு அல்லாமல் வெடுக்கென்று முகத்தையும் வேறுபுறம் திருப்பிக் கொண்டாள். சுலோச்சனா பொசுக்கென்று முகம் சுண்டி போனாள். மற்றவர்களும் அவள் செய்கையில் அதிருப்தியாகி முகத்தை சுளித்தனர். இறுக்கமாகி கொண்டே போன அந்த சூழ்நிலையை மாற்றும் பொருட்டு தரகர் கண்ணுசாமி, எல்லோரும் சந்தோஷமா காஃபியை பருகியாச்சு, இனி மற்ற விஷயங்களை பேச ஆரம்பிச்சிடலாமே என்றார். தொடர்ந்து இரு வீட்டாரும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை பேசி கொண்டிருந்த வேளையில் அதே பாறாங்கல் முகத்துடன் இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்கிற விதத்தில் தெனாவட்டாய் அமர்ந்திருந்தாள் சம்பூரணம். இது இப்படி உக்காந்து இருப்பதை பார்த்தா பயமாயிருக்கு, புலி பதுங்குதா? தேவநாதனின் சிந்தனை வேறு விதமாய் ஓடியது. கடவுளே, எல்லாம் கூடி வர நேரத்தில் இவ வாயை திறந்து எதையாவது சொல்லி மொத்தத்தையும் மூத்தி மூடாமல் இருக்கணுமே. பார்வதி ஒரு தெய்வம் பாக்கி இல்லாமல் எல்லா தெய்வங்களிடமும் தன் விண்ணப்பத்தை வைத்து கொண்டிருந்தாள்.
அழகான சிற்பங்களுக்கு மத்தியிலே ஒரு கரடு முரடான கல்லை வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி மலர்ந்த முகங்களுக்கு மத்தியிலே இறுகி போன முகத்துடன் இருமாப்பாய் வீற்றிருந்தாள் சம்பூரணம். அவள் முகத்தில் இருப்பது பொறாமையா, கோபமா, வக்கிரமா, சாடிசமா என்று யாராலுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு கலவையான முகபாவம் பிடிவாதமாய் வீற்றிருந்தது. ஒரு கட்டத்தில் மாப்பிள்ளையின் தந்தையார் தேவநாதனிடம் வாய்விட்டே கேட்டுவிட்டார். இந்த அம்மா யாருங்க? நமக்கு சொந்தமா? அது வந்து இவங்க தான் இந்த குடியிருப்போட ஓனர் அம்மா. அவங்க வீட்டு போர்ஷனில் தான் நாங்கள் வாடகைக்கு குடியிருக்கோம் என்று சொல்லிவிட்டு தான் அவ்வாறு சொன்னது சம்பூர்ணத்தை கோபப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக பேருக்குத்தான் வீட்டுக்காரம்மா, ஆனால் ரொம்ப நல்லவங்க, வாடகைக்கு குடியிருக்கிறவங்க குடும்பத்தோட நல்ல தன்மையாக பழகுவாங்க என்று சொல்லி வைத்தார். ஓ என்றபடி மேவாயை தேய்த்தவர் குரலை சற்று தனித்து கொண்டு, ஏன் இப்போ உங்களுக்கு அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா? இல்லையே, ஏன் அப்படி கேட்குறீங்க? தேவநாதன் அவசரமாய் கேட்க, இல்லை நானும் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன், அந்த அம்மா ஒரு மாதிரி விருப்பமே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அதுதான் கேட்டேன் என்றார். தேவநாதனுக்கு வயிற்றெல்லாம் கலங்கியது. பாவி பழிகாரி, இவ வாயை திறந்து பேசுனாதான் வம்பு வந்துடும்னு நினச்சேன், ஆனால் வாயை திறக்காமலேயே வம்பை கொண்டு வந்துட்டாளே. உள்ளறைக்குள் அர்ச்சனாவும் அதையே தான் சொல்லி கொண்டிருந்தாள். காஃபி வேண்டாமன்னா ஒரு புன் சிரிப்போட நாசுக்கா, இல்லைம்மா வேண்டாம், நான் காஃபி சாப்பிட்றது இல்லைன்னு நாகரிகமாக சொல்ல வேண்டியதானே, அதை விட்டுட்டு அப்படி என்ன ஒரு வெறுப்பு, அப்படி ஒரு பழிப்பு. இது வரைக்கும் எங்கேயும் நடக்காத அதிசயமாக உலக வரலாற்றிலேயே முதல் தடவையாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க வந்த இடத்திலேயே சம்மதம்னு முடிவை சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அந்த சம்பூர்ணத்தாலேயே இதில் ஏதாவது வில்லங்கம் வந்துடும் போலிருக்கே, அப்படி மட்டும் ஏதாச்சும் வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் அந்த கிழட்டு சனியனை படபடவென பொரிந்து தள்ளினாள் அவள். திடீரென்று கூடத்தில் எல்லோரும் கோரசாய் சிரிக்கும் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே கேட்க, ஏ அர்ச்சனா போய் என்னன்னு பாருடி, சுலோச்சனா தங்கையை விரட்டினாள். எழுந்து அந்த சிறிய சன்னல் நோக்கி ஓடினாள் அர்ச்சனா. என்னன்னு தெரியல, தரகர் மட்டும் கையில் பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. மற்றவங்க எல்லாரும் எதையோ ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு அவர் முகத்தையே கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்று நேர்முக வர்ணனை செய்தாள் அர்ச்சனா. வர்ற ஐப்பசி இரண்டு நல்ல முகூர்த்தமாக இருக்குது. இப்போ இருந்து கணக்கு போட்டால் சுத்தமாக மூணு மாதம் டைம் இருக்குது. ரெண்டு குடும்பத்துக்கும் சௌகரியப்படும்னா அந்த நாளையே குறிச்சிடலாம் என்று தரகர் சொல்ல, மாப்பிள்ளை வீட்டார்கள் அவர்களுக்குள் எதையோ சன்னக்குரலில் விவாதித்தனர்.
தேவநாதனும் எழுந்து பார்வதியிடம் சென்று தனிவான குரலில் பேசினார். அதற்குள் கூட்டத்தில் ஒருவர், பரவாயில்லையே, இந்த தரகர் சோசியரோட வேலையே எல்லாம் தானே செஞ்சிடறாரே என்று சொல்லிவிட்டு சிரிக்க, பதிலுக்கு he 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 என்று சிரித்த தரகர், ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷமா கல்யாண தரகர் வேலை பார்க்குறேன், நூற்றுக்கணக்கான ஜோடிகளை சேர்த்து வச்சிருக்கேன், அந்த அனுபவம் போதாதுங்களா பஞ்சாங்கத்தை பார்த்து நல்ல நாள் குறிக்கிறதுக்கு என்றார். அப்போது மாப்பிள்ளையின் தகப்பனார், எங்களுக்கு அந்த முகூர்த்த தேதி சம்மதம், இனி பொண்ணு வீட்டுக்காரங்க தான் சொல்லணும் என்றார் மலர்ந்த முகத்துடன். அவர் சொல்லி முடிக்கும் முன் பார்வதியும், எங்களுக்கும் அந்த முகூர்த்தம் ஓகே, தாராளமாக அதே தேதியில் திருமணத்தை வச்சுக்கலாம் என்றாள். அப்புறம் என்ன, ரெண்டு வீட்டாரும் பூரண திருப்தி தானே தரகர் கேட்க, ஒட்டுமொத்தமாய் அங்கிருந்தவர்கள் எல்லோருமே தங்கள் சம்மதத்தை காட்டும் விதமாய் தலையாட்டினார். மாப்பிள்ளை வீட்டு பக்கத்தை சேர்ந்த ஒரு பெருசு, ஆஹா, எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மகா பிராப்தம், ஏன்னா இது வரைக்கும் பொண்ணு பார்க்க வந்த இடத்திலேயே திருமண நாளும் குறித்த சம்பவம் இதுதான் முதல் தடவையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்று பெருங்குரலில் சொல்லி மகிழ்ந்தார். அப்ப எல்லோரும் சந்தோஷமா டிஃபன் சாப்பிடலாமே, அதான் எல்லாமே நல்ல விதமா முடிஞ்சிடுச்சுல தரகர் குதூகலித்தார். அந்த குதூகலம் வெறும் கமிஷனுக்கான குதூகலமாய் நிச்சயம் இல்லை. அப்போது அந்த சம்பூர்ணத்தின் முகத்தில் ஈயாடவில்லை. அவளுக்குள் ஒரு கோப உலை கொதித்து கொண்டிருந்தது. அவள் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. அந்த கூடத்தில் அமர்ந்திருந்த அத்தனை பேருமே ஒரு தெளிவான உற்சாகத்தில் மிதந்திருக்க, சம்பூரணம் மட்டும் எந்தவித எக்ஸ்பிரஷனும் இல்லாமல் கட்டை போல் அமர்ந்திருந்தாள். உள்ளறையின் ஜன்னல் பக்கம் நின்று கொண்டிருந்த அர்ச்சனா சுலோச்சனாவிடம் அவசரமாய் சென்று அவள் கையை பற்றி படுவேகமாய் குலுக்கினாள். கங்க்ராச்சுலேஷன்ஸ் கல்யாண பொண்ணு, ஐப்பசி இரண்டு அக்காவுக்கு முகூர்த்தம், அடுத்த ஏழாவது மாதம் வளகாப்பு, ம் ஜமாய், இனி என்ன கனவு தான், டூயட்டு தான் என்றாள். போடி பெரிய மனுஷி என்று தங்கையை செல்லமாய் கோபித்தாள் சுலோச்சனா. இப்போதே கனவு காண ஆரம்பித்தாள். அக்கா, நான் சொன்னா எல்லோரும் என் மேலே அனாவசியமாக கோவப்படுறீங்களே, இப்போ அங்கே என்ன நடந்தது தெரியுமா? தரகர் பஞ்சாங்கத்தை பார்த்து முகூர்த்த தேதி குறித்து சொன்னதும் எல்லோர் முகத்திலும் கொள்ள கொள்ளையா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொப்பளிச்சது. ஆனால் அந்த சம்பூர்ண முகத்தில் மட்டும் எள்ளும் கொள்ளும் ஏகமாய் வெடிச்சது. எதுக்கு அந்த சனியை பிடிச்சவளுக்கு இத்தனை பொறாமை? நம்ம மாதிரி ஏழை வீட்டிலெல்லாம் நல்ல காரியங்களோ விசேஷங்களோ நடக்கவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காளா அவ? விடுடி விடுடி, ஏதோ இந்த மாட்டிலும் அவ வாய் திறந்து பேசி குழப்பம் எதுவும் உண்டாக்காம இருக்காளே, அதுவே பெரிய விஷயம் என்றாள் சுலோச்சனா. இரு இரு, இப்போ அந்த சனியை என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தன் அக்காவிடமிருந்து நகர்ந்து மீண்டும் அந்த சிறிய ஜன்னல் அருகே சென்று எட்டி பார்த்தாள் அர்ச்சனா. அக்கா, அதை காணோம், எந்திரிச்சு போயிடுச்சு போலிருக்கு என்றாள் அவள் உற்சாகமாய். போயிடுச்சுல, சரி, விட்டது சனியை நினச்சிட்டு பேசாம இரு, என்ன அக்கா, அது என்ன நினச்சிக்கிட்டு இன்னைக்கு இங்கே வந்து உக்காந்துக்கிட்டுருச்சு தெரியுமா? வழக்கம் போல் இந்த தடவையும் இந்த வரன் அமையாமல் போயிடும், நாம் நல்லா கைகொட்டி சிரிக்கலாம்னு நினச்சி வந்திருக்கு. ஆனால் எல்லாம் சுமூகமாக நடந்து முடிஞ்சதை தாங்க முடியாமல் எந்திரிச்சு ஓடியே போயிடுச்சு சொல்லிவிட்டு சிரித்தாள் அர்ச்சனா. அடுத்த முக்கால் மணி நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் டிஃபன் அறிந்து முடித்துவிட்டு கிளம்ப தயாராக அர்ச்சனா அக்காவிடம் வந்து, அக்கா எல்லோரும் புறப்படுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. உனக்கு இன்னொரு தரம் நல்லா மாப்பிள்ளையை பார்க்கணும்னு இருந்துச்சுன்னா வா, இங்கே வந்து நின்று பார்த்துக்கோ. அப்போ தான் கனவுல வருவார், ஆடுவார், பாடுவார், ம் வேற என்னென்னவோ செய்வார் என்றாள் கண் சிமிட்டலுடன். ஏய், நீ என்கிட்ட நல்லா அடி வாங்க போகிற, நான் உன் தங்கை, என்னையே நீ அடிக்கலாம். ஆனால் இந்த பழக்கத்தை நாளைக்கு புருஷங்கிட்டையும் காட்டிடாத. இரு இரு, உனக்கும் ஒரு நாளைக்கும் கல்யாணம் நிச்சயமாகும். அப்போ நான் பேசுகிறேன் இந்த பேச்சை எல்லாம் என்றாள் சுலோச்சனா. மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் எல்லோரும் சென்ற பின் வீடே வெறிச்சோடி போனது. ஜமுக்காலத்தில் தரகருடன் அமர்ந்து சீரியஸாய் எதை பற்றியோ பேசிக்கொண்டிருந்தார் தேவநாதன். விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாய் காம்பவுண்டிற்குள் பரவ பக்கத்து வீட்டு பானு நேரில் வந்து சுலோச்சனாவிடம் தன் வாழ்த்தை சொல்லிவிட்டு செல்ல, அர்ச்சனா அவளிடம் சம்பூர்ணம் வந்து போனதை பற்றியும் அங்கு அவள் நடந்து கொண்ட விதத்தை பற்றியும் வயிற்றெழுச்சலோடு புலம்பி தீர்த்தாள். விடுமா விடுமா, ஆண்டவன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான் எல்லாத்தையும் என்றாள் பானு. அவர்கள் பேசிக்கொண்டிருந்த அந்த வினாடியில் அந்த அலறல் குரல் எல்லோரையும் உறைய வைக்கும் விதத்தில் ஒலித்தது. அர்ச்சனா அரண்டு போனாள். பானு பீதியில் சிலையாய் நின்றாள். இது இது அந்த சம்பூர்ணத்தின் குரல் அல்லவா? கேட்டபடியே பார்வதி வெளியே ஓடினாள்.